Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பயிர் கஞ்சி தான் செய்ய போகிறோம். ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பச்சை பயிர் கஞ்சிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் பாசிப்பயிர் எடுத்து வச்சுருக்கேன். பத்து பல்லு பூண்டு, பத்து பல்லு மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி பாசிப்பயிர் கஞ்சி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ நூறு கிராம் அரிசி, நூறு கிராம் பாசிப்பயிர், கால் டீஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் நம்ம இப்போ ஒரு தண்ணிக்கு ரெண்டு தண்ணி அலசி எடுத்துக்க போகிறோம். இது நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் இப்போ ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். பாசிப்பயிர் கஞ்சிக்கு ஒரு துவையல் செஞ்சுட்டு வந்துடலாம் வாங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். பாருங்கள், பாசிப்பயிர் கஞ்சிக்கு துவையல் பாருங்கள். நான் ஒரு துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. நம்ம இதை மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பாசிப்பயிர் கஞ்சிக்கு துவையல் அரைச்சி வச்சு பாருங்கள். கட்டி அரைச்சிக்கோங்க. நமக்கு இப்போ ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு. பாருங்க, இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி பருப்பு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு எடுத்திங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த பொருள் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. பூண்டு, ஜீரகம், மிளகு. நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு தான் நான் அரிசி பருப்பு எடுத்திருக்கேன். நான் இந்த அளவு நான் ஊற்ற போகிறேன் குக்கரில் தண்ணி. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நான் ரெண்டு கிளாஸ் எடுத்துருந்தேன், நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம கூட ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம், அஞ்சு கிளாஸாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம குக்கரை மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஒரு அஞ்சு ஆறு விசில் விடட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு ஆறு விசில் விட்டுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு ஏர் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் பார்க்கலாம். நமக்கு ஏர்லாம் போயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா பாருங்கள், நமக்கு பாசிப்பயிரும் சாதமும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், பாசிப்பயிரும் அரிசியும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதையும் யார் இந்த மாதிரிலாம் நீங்கள் பாசிப்பயிர் கஞ்சி குடிச்சிருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம தேங்காய் சேர்த்து நல்லா இப்படி கலக்கிக்கோங்க பாருங்கள். நீங்கள் தேங்காய் சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். பாசிப்பயிறு கஞ்சிக்கு தேங்காய் துவையல் நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். உங்கள் வீட்டில் ஊறுகாய் இருந்தாலும் ஓகே தான். நான் அன்றைக்கி தேங்காய் துவையல் பாசிப்பயிறு கஞ்சி சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் வாரம் ஒரு முறையாவது நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.